இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
நம்ம இப்போது தலைவன் ChatGPTயோட தான் பேச போகிறோம். கூகுளில் போயிட்டு சர்ச் பார் கிளிக் பண்ணி ChatGPTன்னு போட்டு அதுக்குள்ளார போய்ப்போம். ChatGPTட்ட இன்றைக்கி நம்ம ஒரு சில கேள்வி கேட்க போகிறோம். அது எந்த அளவுக்கு அப்டேட் ஆகிருக்கு, அது வந்து கரெக்டான ஆன்சர் தான் சொல்லுதான்னு சொல்லி பார்ப்போம். ஃபஸ்ட்டு நம்ம ChatGPT சேட்டில் போயிட்டு ஹே மாமேன்னு ஒரு டைப்பிங்கை போடும். என்ன ரிப்ளை பண்ணுதுன்னு பார்ப்போம் வாங்க. ஹே மாமே, ஹே வாட்ஸ்அப் அப்படின்னு அது ரிப்ளை பண்ணியிருக்கு. நமக்கு நான் வீட்டில் சும்மா தான் இருக்கேன், நீ என்ன பண்ணுறேன்னு கேட்போம். அதுகிட்ட என்ன ரிப்ளை பண்ணுதுன்னு பார்ப்போம். நானும் சும்மா தான் இருக்கேன், என்னோடய வேலை உங்களுக்கு கம்பெனி கொடுக்கறது தான், நீங்கள் என்ன பிளான் பண்ண போகிறீங்க இந்த நாள்னு அது சொல்லுது. நான் என்ன பிளான் பண்ண போகிறேன், எனக்கு ஒரு உண்மை தெரியணும், அந்த உண்மையை நீ சொல்லிட்டேன்னா போதும் ChatGPT. Type பண்ணும், என்ன சொல்லுதுன்னு பார்ப்போம். ம் சொல்லி தான் ஆகணும், என்ன உண்மை தெரியணும், கேட்க ரெடியாக இருக்கேன் அப்படின்னு ஒரு ஸ்மைலி பொம்மையோடு சேர்த்து போட்டிருக்கு. நம்மளும் உண்மையை கேட்டுருவோமா அதுகிட்ட. நீ ஃபுல்லாக அப்டேட் ஆகிட்டியா அப்படின்னு முதல்ல கேட்போம். அதுக்கு என்ன பதில் வச்சிருக்குன்னு பார்ப்போம். ஆமாம், நான் ஃபுல் அப்டேட்டில் இருக்கேன், லேட்டஸ்ட் வெஸ் வெர்ஷன், ஃபாஸ்டர் ரெஸ்பான்ஸாம், நிறைய ஃபீச்சர்ஸ்லாம் ரெடியாக, என்ன வேணும்னாலும் சொல்லுங்கள், நான் பா பக்கத்தில் இருக்கணும். பக்கத்துலையா இருக்கு நீனு, கம்ப்யூட்டருக்குள்ளே இருக்கலே, பக்கத்தில் இருக்கங்கிற. அப்போ நான் ஒரு ப்ராவர்ப் சொல்கிறேன், அதை தமிழில் ட்ரான்ஸ்லேட் பண்ணி சொல்கிறியா, எனக்கு கரெக்டாக சொல்லணும், பார்த்துக்க, என்ன ஓகே தானே அப்படின்ட்டு நம்மளும் ஒரு டெக்ஸ்ட்டை போடுவோம், என்ன சொல்லுதுன்னு பார்ப்போம். ChatGPT ஷூர், நீங்கள் ப்ராவர்ப் சொல்லுங்கள், நான் அதை தமிழில் கரெக்டாக ட்ரான்ஸ்லேட் பண்ணி சொல்கிறேன் அப்படிங்குது. சரி, நம்மளும் போடும். உங்களுக்கு தெரியும், எங்களுக்கு தெரியும், நமக்கு தெரிஞ்ச ஒரு ப்ராவர்பு தானே போட போகிறோம். Prevention is better than cure. இதுக்கு ஆன்சர் என்னன்னா நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். இது என்ன ஆன்சர் கொடுக்குது? முன்கூட்டியே தடுப்பது சிகிச்சையை பெறுவதை காட்டிலும் சிறந்ததுதான். இதுக்கு இது ஆன்சர் இல்லையே, நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் தானே ஆன்சரு. சரி, அதுக்கிட்டேயே கேட்போம். இதுக்கு நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் தானே ஆன்சர் அப்படின்னு போடும். என்ன சொல்லுதுன்னு பார்ப்போம் நம்ம ChatGPT.
ம். ஆமாம், நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்பதே இந்த பொருளை தரும் தமிழ் ஈக்குவலன்ட். இதில் நோயை தடுக்க முன்னேற்பாடுகள் இருப்பதன் முக்கியத்துவம் சொல்லப்படுகிறது. அந்த ஈர வெங்காயம்லாம் எனக்கு தெரியும். அந்த ஆன்சர் நீ ஏன் முதல்ல சொல்லல? அதுக்கு பதில சொல்லலே, பதில சொல்லு. Prevention is better than cure. இப்போது நோயே வராமல் பார்த்து கொள்ளுதல் சிகிச்சையை விட சிறந்தது என்று தெளிவாக சொல்கிறது. அப்புறம் நீ ஏன் என்கிட்ட மாற்றி வேறு ஆன்சர் சொன்ன மம்மே? ஐயோ, அது என் மிஸ்டேக்கு தானா? ஆஹா, நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம்னு சொல் இதில் உண்மை இருக்காம். அப்புறம் அதுதான் நம்ம ப்ராவர்பின் தமிழ் கல்ச்சுரல் ஈக்குவேலண்ட்டான். ஓஹோ, இது எங்களுக்கு தெரியாதோ? நீ ஏன் கரெக்டாக ஆன்சர் சொல்லாமல் மாற்றி சொன்ன? பட் நீ சொன்ன ஆன்சரும் ஓரளவு கரெக்டு தான். ஆனால் எங்களுக்கு வந்து எங்களுக்கு எங்கள் வாத்தியார் அப்படி தானே சொல்லி கொடுத்துருக்காரு, அதை ஏன் நீ சொல்லலை? அப்போது நீ உன்னை இன்னும் கொஞ்சம் அப்டேட் பண்ணணும். ஓகே ஓகே தானே ChatGPT? சரி, அப்போ டைம் is கோல்டுனா என்னன்னு சொல்லு. டைம் is கோல்டுனா நேரம் பொன்னினும் மதிப்பு மிக்கதுன்னு அர்த்தமா? இன்னும் தமிழில் ஒரு நல்ல ஈக்குவலண்ட் ப்ராவர்ப் இருக்குது. கொண்ட காலையும் போன காலையும் கிடைக்காதா? என்னடா கொண்ட கல்ல போன கல்லன்ட்டு இருக்க? ஓ, கொண்ட காலையும் போன காலையும் கிடைக்காதா? அதாவது போன நேரம் திரும்ப கிடைக்காதுன்னு சொல்லும். இது கூட கரெக்டாக மேட்ச் ஆகும். கரெக்டாக மேட்ச் ஆகிறதுலாம் சரிதான். நேரம் பொன்னினும் மதிப்பு மிக்கிறதும் கொஞ்சம் மேட்ச் ஆகுது. பட் எங்கள் வாத்தியார் என்ன சொல்லியிருக்காரு? டைம் is கோல்டுனா காலம் பொன் போன்றது அப்படின்னு சொல்லியிருக்காரு. நீ என்னன்னா இப்படி சொல்லிட்டலே. எங்களோட பழமொழியும் நீ கொஞ்சம் அப்டேட்டில் கொண்டு வாலே, அப்போ தான் எங்களுக்கு அது புரியும். நாங்களாம் முன்னாடியே படித்தவங்களே, எங்களுக்கு இப்போ இந்த புது வசனம்லாம் தெரியாதுலே தெரியாது. பட் நீ சொல்கிற அர்த்தமும் கரெக்டாக தான் இருக்குது. என்ன பண்ணுறது? சரி. ஆஹா, காலம் பொன் போன்றதுன்னு உங்கள் வாத்தியார் ரொம்ப டீப்பாக சொன்னார். பொன் போன்றதுக்கு போன் போன்றதுன்னு டைப் பண்ணி அனுப்புகிற. கொஞ்சம் கரெக்ஷன் பண்ணிக்க ChatGPT. சரியா? கடைசியில் என்ன சொல்லியிருக்கு? இது டைம் is கோல்டுன்னு சொல்லக்கூடிய ப்ரொஃபவுண்ட் மீனிங் கொடுக்கும். காலகட்டம் ஒரு முறை போனால் அது திரும்ப வராது. பவர்ஃபுல் ஸ்டேட்மெண்ட்டாக. உங்கள் வாத்தியார் ஒரு லிஜெண்டா? ஓஹோ, சரி சரி. நாமளும் ஓகே ஓகே மாமேன்னு போட்டு அது என்ன ரிப்ளை பண்ணுது? சரி சரி மாமே, வேறு என்ன டவுட் இருக்குது கேட்கவா? நான் ரெடியாக இருக்கணும். டவுட்லாம் நிறையா இருக்குது, பட் எனக்கு தான் டைம் இல்லை. நாளைக்கு பார்ப்போம். Bye bye ChatGPT.
நம்ம ChatGPT கரெக்டாக தான் எல்லாத்தையும் சொல்லுது. பட்டு அர்த்தம்லாம் கரெக்டு தான். நம்ம படித்ததுக்கும் இப்போ உள்ளதுக்கும் கொஞ்சம் மாறி இருக்குது, அவ்வளோதான். இப்போ ChatGPT சொன்ன ஆன்சர் கரெக்டாக இல்லை தப்பா, இல்லை அது மேட்ச் ஆகுதா? என்னோடய கமெண்ட் வந்து அது கொஞ்சம் கரெக்டாக தான் சொல்லுது, இருந்தாலும் வந்து வேறு மாதிரி மாற்றி சொல்லுது. பட் உங்களோட கமெண்ட் என்னான்ட்டு கரெக்டாக தப்பான்னு என்னோடய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அது போல் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் ChatGPTக்கு தெரியுமா தெரியாதான்னு நீங்கள் யோசிக்கிற விஷயம் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா அதையும் என்னோடய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம ChatGPTகிட்ட போட்டு கேட்டு கன்ஃபார்ம் பண்ணிப்போம். Okay friends, bye.